JAMBAVAN BAKTHI நேயர்களுக்கு வணக்கம். மலை மலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரர்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயன்மாரால போற்றி பாடப்பட்ட மானக்கஞ்சாரரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சோழ நாட்டில் இருக்கிற கஞ்சாரூரில் தான் வேளாளர் மரபில் அவதரிச்சிருக்காரு. அந்த ஊர் அரச படைக்கு பரம்பரை பரம்பரையாக சேனாதிபதியாக வாழ்ந்துட்டு வராங்க. இவரும் சேனாதிபதியாக அரசருக்கும் நாட்டுக்கும் சேவை செய்து வராங்க. இவர் தீவிரமான சிவபக்தர். அது மட்டும் இல்லாம தீவிரமான சிவனடியார்களுக்கும் பக்தர். எப்போ எல்லாம் இவருக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ எல்லாம் தம் மனைவி கூட எல்லா சிவத்தலங்களுக்கும் போய் சிவனை மனதார தரிசித்து வர சிவனடியார்களுக்கு எண்ணற்ற சிவத்தொண்டுகளை செய்து அவர்களிடமிருந்து நல்லாசி பெற்று வாழ்வதே இவர்களுடைய வாழ்நாள் குறிக்கோளா இருக்கு. சிவனடியார்கள் என்ன கேட்டாலுமே அதை இல்லைன்னு சொல்லி மறுக்காம மனதார பக்தியோடு அவர்களுக்கு கொடுத்து மகிழ்வாங்க. இந்த பொருள் வேணும்னு கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு அந்த பொருளை தானம் செய்து மகிழ்ந்து போவாங்க. ஏன்னா சிவனடியார்களுக்கு சேவை செய்யறது சிவனுக்கே சேவை செய்யறதா ஒரு நம்பிக்கை இருக்கு. இவருக்கு அன்பான மனைவி இருக்கு. அள்ளி அள்ளி தானம் செய்யும் அளவுக்கு செல்வம் இருக்கு. சிவன் மற்றும் சிவனடியார்கள் மீது அதீத பக்தி இருக்கு. ஊர் மக்கள் எல்லாரும் இவர் மேல அளவு கடந்த மரியாதை கொடுப்பாங்க. வேற என்ன இல்லை அப்படின்னா இவருக்கு திருமணமாகி நீண்ட நாட்கள் ஆகியும் குழந்தை இல்லாம இருக்காங்க. உள்ளம் முருக பிரார்த்தனை செய்யறாங்க மானக்கஞ்சாரர். எதிர்காலத்துல சிவனின் பெருமையை உலகத்திற்கு உணர்த்த என் மூலமாக ஒரு குழந்தையை கொடுத்தருள கூடாதா அப்படின்னு சிவன் கிட்ட வேண்டாரு. இறைவனுடைய அருளால மானக்கஞ்சாரருக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. நீண்ட நாட்கள் குழந்தை இல்லாம கிடைச்ச வரம்ன்றதுனால அந்த குழந்தைய தான் உயிரா எண்ணி வளர்த்து வராங்க. மானக்கஞ்சாரரும் அவருடைய மனைவியும் தீவிரமான சிவபக்தர்கள். பின் அவர்களுடைய மகள் பற்றி சொல்லவா வேணும்? அந்த பெண்ணுமே சிறு வயதுல இருந்தே தீவிரமான சிவபக்தியா இருக்காங்க. 3 பேருமே குடும்பத்தோட சிவனை தரிசித்து சிவனடியார்களுக்கு எண்ணற்ற சேவைகளை செய்து வராங்க. அந்த பெண் குழந்தையுமே நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளர்ந்து வருது. நல்ல நீளமான அடர்த்தியான அழகான கூந்தலை கொண்டு தெய்வீக திருமேனியை கொண்டு எண்ணத்தில் தர்மமும் சிவபக்தியும் கொண்டு அற்புதமான பேரழகியா வளர்ந்து வராங்க. அந்த பெண்ணுக்கு திருமண வயதும் வருது. இவளுக்கு வரம் தேடும் பணியில தகப்பன் மானக்கஞ்சாரர் தாம் மகளின் ஆணைக்கிணங்க அவரை போலவே ஒரு நல்ல சிவபக்தரை தான் தேடி வராங்க. அப்படிதான் ஏயர்கோன் கலிக்காமரை பார்க்குறாங்க.
இவரும் ஒரு சேனாதிபதி வம்சத்தை சார்ந்தவர், தீவிரமான சிவபக்தர். இவரும் சிவபக்தி நிறைந்த குடும்பத்துல இருந்து தான் பெண் எடுக்கணும்னு ஆசைப்பட்டார். இந்த ஏயர்கோன் கலிக்காமர் கூட தான் தான் மகளை திருமணம் நிச்சயம் செய்கிறாரு மானக்கஞ்சாரர். திருமண நாளும் வருது. மானக்கஞ்சாரர் வீட்டில் திருமண வேலை எல்லாம் தடபடலா நடக்குது. அந்த நேரம் பார்த்து அவருடைய வீட்டுக்கு ஒரு சிவனடியார் வராங்க. சிவனடியார் பார்த்ததுமே தன்னையே மெய் மறந்து பக்தியோடு அவரை வணங்கி உள்ள வர சொல்லி அழைக்கிறாங்க. அழைச்சி அவருக்கு தேவையான சேவைகளை செய்து வராங்க. என் மகளோட திருமண நாளன்னைக்கு வந்திருக்கீங்களே, உங்களுடைய நல்லாசி என் மகளுக்கு நிச்சயம் வேணும் அப்படின்னு சொல்லி சிவனடியாரை உட்கார சொல்லி தான் மகளை அழைச்சிட்டு வர சொல்றாங்க. அழகிற்கே அழகு சேர்க்கும் அளவுக்கு பட்டாடை உடுத்தி அணிகலனை போட்டு நீண்ட கூந்தல்ல மலர்களையும் மாணிக்கத்தையும் பதிச்சு அற்புதமான திருமண பெண் தயாரா இருக்கிறாங்க. சிவனடியார் காத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னதுமே அவருடைய நல்லாசியை பெறணும்னு வேகமா அவரை பார்க்க போறாங்க மணப்பெண். திருமண கோலத்துல தன்னுடைய மகளை பார்த்து ஆனந்தம் அடைகிறாங்க மானக்கஞ்சாரர். சிவனடியாருடைய பாதங்களை தொட்டு வணங்கும் போது மணப்பெண்ணுடைய அழகான நீளமான கூந்தலை பார்க்கறாரு சிவனடியார். இந்த முடி பஞ்சவடிக்கு ஆகும் அப்படின்னு அவர் சொல்றாரு. பஞ்சவடி என்னன்னா முடியால திரிச்ச ஒரு பூணூல். இது வேணும்னு அவர் கேட்கவே இல்லை. பஞ்சவடிக்கு இது நல்லா இருக்குமேனு மட்டும்தான் அவர் சொன்னார். மானக்கஞ்சாரருடைய குடும்பமே ஒரு தீவிரமான சிவபக்தர்களாச்சே. அடியார் கேட்ட மறு கணமே எதை பத்தியுமே யோசிக்கல. மாப்பிள்ளை வீட்டில் என்ன சொல்லுவாங்களோ, மனைவி என்ன சொல்லுவாங்களோ எதுவுமே அவர் யோசிக்கல. வாளை எடுத்து மகளை பார்க்குறாங்க. மகளும் கண்ணாலேயே உத்தரவு கொடுக்க மகளுடைய கூந்தலை வெட்டி சிவனடியார்கிட்ட கொடுக்க போறார். ஆனா அந்த இடத்துல இருந்து சிவனடியார் மாயமா மறைஞ்சிடுறாரு. என்ன ஆச்சரியம் அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டே இருக்கும்போது அங்க ரிஷப வாகனத்துல சிவனும் பார்வதியும் காட்சி தராங்க. எல்லாருமே ஆனந்த கண்ணீரோட அந்த தரிசனம் பெறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல திருமணம் ஆக இருக்கும் அந்த சமயத்துல எந்த ஒரு யோசனையுமே இல்லாம சிவனுக்காகவேன்னு எண்ணி மணமகளுடைய கூந்தலை அறுத்து தானம் செய்தாயே, உன்னுடைய இந்த தீவிரமான பக்தி உலகம் உள்ளவரை போற்றி வணங்கும் அப்படின்னு மனதார பாராட்டி மானக்கஞ்சாரர் கிட்ட ஆசீர்வாதம் வழங்குறாங்க. இழந்த கூந்தலை திரும்பவும் வளர செய்து மணமகளையும் மனதார வாழ்த்தி அங்கிருந்து மறையிறாங்க சிவனும் பார்வதியும். இப்படி ஒரு தெய்வ அருள் கொண்ட குடும்பத்துல இருந்து பெண் எடுக்கிறத எண்ணி மனமகிழ்ந்து போறாங்க மாப்பிள்ளை கலிக்காமரர். இப்படி ஒரு தீவிரமான பக்தரான மானக்கஞ்சாரருடைய குரு பூஜை மார்கழி மாதம் சுவாதி நட்சத்திரத்துல நடக்குது. சில பேருக்கு பிறவில இருந்தே முடி இருக்காது. சில பேருக்கு சில உடல் உபாதையினால, அதாவது கேன்சர் போன்ற நோயால அவதிப்படுறவங்க, இவங்க எல்லாருக்கும் மற்றவங்களை போல முடி இல்லையேன்னு எண்ணி வருத்தப்படுவாங்க.
முடி தானம் செய்கிறவங்க இவங்களுக்கு தானம் செஞ்சா அந்த முடியில செயற்கையா முடி வச்சு தங்களை அலங்காரம் செஞ்சு மகிழ்வாங்க. தெய்வத்துக்கு முடி தானம் செஞ்சா தெய்வத்துடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா இல்லாதவர்களுக்கு முடிய தானம் செஞ்சா அவர்களுடைய மகிழ்ச்சியால தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமா கிடைக்கும். நன்றி, வணக்கம்.